இவங்களுக்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன், இவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு, பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதியின் சேர்க்கை, அதுவும் ஜென்ம ராசி. இப்போ இந்த பொதுவாகவே இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடியது. இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அந்த வயதை மறைத்து ஒரு இளமையான தோற்றம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எங்கே இந்த ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்டாக மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக. சுக்கிரன் முதலில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, கடன் அடையும், லாபம் வரும். இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு, வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது.
முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றத பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன், இவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு, பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதியின் சேர்க்கை, அதுவும் ஜென்ம ராசியில்.
இப்போது இந்த பொதுவாகவே இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடியது. இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இவர்களுடைய ராசியில் ஜென்ம ராசியில் இந்த கூட்டணி வந்து ஏற்படுகிறது. குறிப்பாக அந்த மிருகசீஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். சுக்கிரன் வந்து சம்பத்து தாரையான ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு நிறைய அபிவிருத்தி என்பதும் வருமானம் என்பதும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பாக வருகிறது. இப்போது இந்த ஃபீலிங்ஸு, லவ், காதல் போன்ற விஷயங்களை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் ராசியில் வந்து அமரும் பொழுது நமக்கே தெரியாமல் ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு அட்ராக்ஷன். என்னப்பா நேத்தி வரைக்கும் ரொம்பவும் டல்லாக இருந்தியே, இப்போ ரொம்பவும் பிரகாசமாக ஒரு லைட்டு போடாமலேயே உன் முகத்தில் ஒரு ஒளிவட்டம், ஒரு ஓரா, ஒரு தேஜஸ் தெரிகிறதே என்று பலர் நம்மை பாராட்டக்கூடிய விதமாக, இதனால் பலரது கவனத்தை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக, மேலும் மேலும் நம்மை மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக, நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இளமை துள்ளக்கூடிய ஒரு இளமைங்கிறது ஒரு யூத், அதாவது ஒரு வயதான நபராக இருந்தாலும் அந்த வயதை மறைத்து ஒரு இளமையான தோற்றம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எங்கே இந்த ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்டாக மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். இப்போ ராசியில் வந்து சுக்கிரன் உட்காரும் பொழுது அப்படியே எங்கேயோ காற்றில் மிதப்பது போல், அனைவரும் நம்மையே பார்ப்பது போல், அதாவது பாட்டு மாதிரி சொல்லணும்னா இதுவரை இல்லாத உணர்விது, இதயத்தில் உண்டான கனவிது அப்படின்னு ஏதோ ஒரு பாடல்ல சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி அனைவரும் நம்மையே பார்க்கிறார்களா, நம்மையே ரசிக்கிறார்களா என்பது போன்ற ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த பஞ்சமாதிபதி மற்றும் கலத்திரஸ்தானாதிபதி கலத்திர காரகனின் சேர்க்கை, அதனால் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய இந்த மிதுனராசிக்காரர்கள், மறுமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இவர் தான் என்னுடைய லைஃப் பார்ட்னர், இவரைத்தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் கிடைக்கும். அதில் ரொம்பவும் கவனமாக நீங்கள் அந்த நபரை தேர்ந்தெடுத்து கொள்வது அப்படிங்கிறது இதில் மெயினான விஷயம். இப்போது சுக்கிரன் வந்து முதலில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னன்னா, கடன் அடையும், லாபம் வரும். இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மிருகசீஷம்ங்கிறது இவங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாயின் நட்சத்திரமாக வருவதனாலும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனாலும் கண்டிப்பாக இவர்களுக்கு அதற்குண்டான அந்த வருமானம் என்பது வரும். இதுக்கப்புறம் இதே சுக்கிரன் இங்கு ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்னது போல் களத்திர காரகன், காதலுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போகத்துக்கு காரகன்னு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ள ராகுவின் நட்சத்திரத்தின் மேல் பயணம் அப்படிங்கும் பொழுது நிறைய அந்த வேற்று மொழி நபர்கள், வேற்று இன நபர்கள், இந்த லிவிங் டுகெதரில் வரக்கூடிய அமைப்பு, கோயிங் ஸ்டடி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக இப்போவும் நான் சொல்கிற என்ன விஷயம் என்னன்னா, நம்மளுடைய கான்செப்ட் ஒருவனுக்கு ஒருத்தி தான். முடிந்தவரை அந்த எத்திக்ஸை மீறாமல் இருப்பது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது, ஒரு வட்டத்துக்குள் இருப்பது, இந்த ஒரு அமைப்பை ஆக்கப்பூர்வமாக தொழில் ரீதியாக நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தனித்துவத்தை எடுத்து காண்பிக்க ஒரு விஷயமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தொழிலில் நாம் மேலும் மேலும் வெற்றி, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரி லக்ஸுரியான விஷயங்களுக்கு நம்மை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி சென்று கொள்ள முடியும். இதுக்கப்புறம் இதே சுக்கிரன் குருவின் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த வேலையை மாற்றணும், வேற ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும், அது மாதிரி புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், விரிவாக்கம் செய்யணும், பிரான்ச் போடணும், அதில் நிறைய ஸ்டாஃப்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும், ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், ஒரு பொலிவு கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் வந்து நம்மை உயர்த்தி கொண்டால் இதனை நம்ம அனுகூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ராகுங்கிற கிரகம் நம்மை தூண்டிவிடக்கூடிய கிரகம். இப்போ மிதுன ராசினா ராசியில சந்திரன், அதில் ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரையுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் மேல் சுக்கிரனின் பயணம். அப்போ சந்திரன் மனோகாரகன், ராகு போககாரகன், சுக்கிரன் களத்திரகாரகன், காதல் காரகன். இது அனைத்தும் சேர்ந்து இந்த ராசியே காற்று ராசி, வேகமாக பரவக்கூடியது. இப்போ ராகு என்ன பண்ணுவார், நம்மளை தூண்டி விட்டுட்டு அவர் அந்த பக்கம் ஓரமாக போய் நின்று வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பார். நமக்கு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு விஷயம் ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் ஃபேண்டசியாகவும் காற்றில் மிதப்பது போல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது பின்னாடி நமக்கு வேலியில் போகிற ஓணனை தூக்கி மடியில் போட்டுக்கிட்ட மாதிரி தேவையில்லாமல் பல இடங்களில் நம்ம அவமானப்பட வேண்டியது, சங்கடப்பட வேண்டியது, சில நேரங்களில் வம்பு வழக்கு அப்படின்னு சுத்த வேண்டியது. ஏன்னா நிறைய கான்டாக்ட்ஸ் தொடர்புகள் ஏற்படும் பொழுது வீட்டில் பிரச்சனை, இதன் மூலம் பிரச்சனை நல்லா ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக எடுத்துக்கொண்டு எப்பொழுதுமே ஒரு யோகம் அப்படின்னு வரும் பொழுது அதுக்கு பின்னாடி ஒரு தோஷம் அப்படிங்கிறதும் வரும். அந்த தோஷத்தை கட் பண்ணி விட்டு யோகத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்வதற்கு பயிற்சி, முயற்சி, யோகா, தானம், தியானம், யோகா, மைண்டு கண்ட்ரோல், இது அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக இந்த ஒரு சேர்க்கையை எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக தொழில் லாபம், மேலும் இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் மிதுன ராசிக்காரர்கள் அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெற்றியை பதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்பவும் இவர்களுக்கு ஒரு வருடம்தான், ஒரு வருடம் கழித்துத்தான் கிடைக்கும். எனவே இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்து சார். நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் 2 லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends.